ஒரு சின்ன உதவி பாட்டி.
என்ன வேணும்?
பசிக்குது, காசு எடுத்து வரல, சாப்பிட ஏதாவது கொடுத்தேன்னு நான் நாளைக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன் உங்களுக்கு.
சரி குடி அப்பா, குடி. குடி குடிப்பா, பசின்னும் போது குடுக்கணும், குடி.
இதை கேட்க தயக்கமாக தான் இருந்துச்சு எனக்கு.
ஆ இல்லை இல்லை குடி.
தப்பாக நினச்சிக்காதீங்க பாட்டி.
ம் தப்புலாம் எதுவும் இல்லைப்பா, நான் தான் குடின்னு தானே சொல்கிறேன்.
கொஞ்சம் போதும் பாட்டி, போதும் போதும் போதும். நன்றி பாட்டி.
குடியாப்பா குடி. பசிக்குதுன்னா இதா இது உயிர் தான் முக்கியம், இது முக்கியம் இல்லை. இந்த ஊறுகாய் தொட்டுக்குப்பா.
ம் இல்லை போதும் பாட்டி, குழுமாட்டா போதும் எனக்கு.
ஐயோ
ஊறுகாய் வேணாம் வேணாம், இருக்கட்டும் பாட்டி, இப்போ இருக்கட்டும் இருக்கட்டும். நீ கொடுத்தது தானே சந்தோஷம் பாட்டி.
ஐயோயோ, ஒரு மிளகா நச்சு கடிச்சு.
நீ எந்த ஊர் பாட்டி? இங்கே தானே?
நான் திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை.
ஆ ஆ அது அங்கே கோயிலாண்ட பெருமாள் கோயில் ஃபுல்லாக
உங்கள் வீடு இங்கே தான் இருக்கு. ஆ ஆ. ஒரு நாளைக்கு வியாபாரம் பண்ணால் எவ்வளோ பாட்டி வருது உங்களுக்கு?
இது வரைக்கும் 300 ரூபா கூட ஓடல.
ஐயோ, ஒரு நாள் உங்களுக்கு எவ்வளோ ஆயா?
ஆ ஆ 30 ரூபா.
நாளைக்கு நான் எடுத்து வந்து கொடுக்கட்டுமா உங்களுக்கு?
போப்பாடியா, ஒன்றும் தப்பு இல்லை.
இப்போலாம் இல்லையா, நீங்களே கஷ்டப்படுறீங்க.
இல்லை இல்லை போ,
ஒரு நாளைக்கு உங்களுக்கு
தப்பு இல்லை தப்பு இல்லை போ. பசிக்கு கொடுக்கணும் இதை, இது ஒன்றும் அவசியம் கிடையாது. போப்பா. இல்லை வேணும் வேணும் கொஞ்சம் ஊற்றுறேன்.
ஏ போதும் போதும், நீங்கள் கேட்டதே போதும் எனக்கு. வயிறு ஃபுல்லாகிடுச்சு.
ஆ
நீங்கள் கொடுத்ததை விட உங்கள் விட பேசுனதே வயிறு ஃபுல்லாகிடுச்சு எனக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, வவுத்துக்கு மிஞ்சினது ஒன்றுமே கிடையாது.
ஆ ஆ
கேட்டு சாப்பிடலாம், சாப்பிட்டு இல்லைன்ட்டு ஏமா ஆ மனுஷன் இருக்க மாட்டான், அதை சொல்லு.
ஆ
இப்போ போப்பா.
ஆஹா ஆஹா, நான் பேரன் கொடுக்குறதா நீங்கள் வச்சுங்க.
ஆ
ஒரு நாளைக்கு முதல் போகிறதா வச்சுங்க.
ஐயோ வாட சாமி,
ஆயா, நான் பேரன் தானே ஐயா. நீங்கள் நான் எனக்கு ஆஹா, நீங்கள் தாகம்னு சொல்லி வந்து கேட்டோன்னே கொடுத்தீங்க.
நீ காசே இல்லைன்னு காசு. ஆ ஆ
என்னால் பண்ண முடிஞ்ச உதவி உங்களுக்கு இந்தாங்க ஐயா.
வாணாம்ப்பா, போப்பா.
பேரன் தானே கொடுக்குறேன், வச்சுங்க.
என்னப்பா நீ ஒரு போய் இது பண்ணிட்டு காசு.
சரிங்களா? நான் தாகம்னு வந்து கேட்டோன்னே கொடுத்தீங்க. அந்த மாதிரி யாருன்னா கொடுப்பாங்களா? அந்த மாதிரி யாருன்னா வந்தாங்கன்னா நீங்கள் உங்கள் கையால் இங்கே கொடுத்துருங்க. ஏன் சார்பா? சரி வரட்டுமா?
ஆ சரி அப்பா, இல்லைன்னு சொல்லி சந்தோஷம்.
ம் பரவாயில்ல ஐயா, இருக்கட்டும். வரேன் தாத்தா. தாத்தா பத்திரம்.
சரிப்பா.
வரேன் ஐயா, பார்த்து. நீங்கள் ஒரு நாளைக்கு நீ முதலுக்கே வரலன்னு சொல்லி சொன்னீங்க, ஏதோ என்னால் முடிஞ்சது.
ஆ நான்
ஆ ஆ
எனக்கு இந்த 2 ரூபா கொடுத்துருவேன், எனக்கு 30 ரூபாயே போதும்.
ஆஹா, நீங்கள் ஓகேவா?
ஆ ஆ போயிட்டு இப்போ சித்திரை மாசத்துலேருந்து தான்.
வரட்டுமா? எத்தனை வருஷமா இங்கே போட்டிருக்கீங்க? இப்போ தான் போட்டிருக்கீங்களா? சரி ஓகே, வரேன் ஐயா, பார்த்து பத்திரம்.
ஆ சரி. ஆ.